ஹலோ காய்ஸ், நாங்க தான் வந்து உங்க VPM cooking vlog நண்பர்கள். நாங்க வந்து ஒரு கடந்த 6 மாசமா வீடியோ சுத்தமா ஸ்டாப் பண்ணிட்டோம். முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பட்ஜெட் ப்ராப்ளம் மட்டும் தான். இந்த குழந்தைங்களாண்ட கேட்கறதுக்கு மனம் வராத, எங்களால காலேஜ் போவோம், கஷ்டப்படுவோம், யாரானே ஒரு காசு இருக்காது, பஸ் பார்க்கே லேட் போடுவோம். இந்த வாட்டி வந்து அவன் ஒரு சின்ன வேலைக்கு போறானுங்க, அந்த குழந்தைங்களாம் கையில கத்திட்டு வந்து தருது எங்காண்ட. இந்த வாட்டி வந்து நாங்க வீடியோ ஸ்டாப் பண்றதா இல்லை மக்களே, நாங்க வீடியோ போடுவோம். நீங்க வந்து அதுக்கேற்ற ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்க ஓரளவுக்கு நல்லாவே இன்னும் எஃபெக்ட் போடுவோம். அதனால வந்து மக்களே நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். இப்ப ஃபர்ஸ்ட் வீடியோவா
1 கிலோ சிக்கன் பிரியாணி.
வெறித்தனமா சமைக்கிறோம், வேகமா ரசிக்கிறோம்.
ஆர்வத்தோடு நாங்க ஆவலோடு நீங்க.
வாங்க மக்களே வீடியோ போலாம். வெற்றிகரமா வெளியில ஆரம்பிச்சுக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு தேவையான 1 கிலோ பாஸ்மதி அரிசியை அருமையா கொஞ்ச நேரத்துல ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம வேலையை அப்படியே பக்காவா ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான் மக்களே. இந்த வாட்டி வந்து குழந்தைங்க ரொம்பவே கஷ்டப்படுறானுங்க. அவனுங்க கஷ்டத்துக்குன்னா நீங்க வந்து வீடியோ யாரும் ஒரு 10 செகண்ட் கூட ஓட்டாம பாருங்க. அரிசி வந்து ரொம்ப கடையில ரொம்ப நாளா கிடைக்கிறதுனால அதை கொஞ்சம் சுத்தமா கை வச்சு நம்ம வேலையை பக்காவா ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். தினேஷ் அடுப்பு எரியல பாரு, அதை போய் கரெக்டா பாரு. நானு சீக்கிரம் வேலையை முடிச்சிடணும். அரிசி பக்கா ஊறிங்க தான் நம்ம வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பக்காவே இருக்குது அடுப்பு. இத்தனை நாள் வந்து எங்களுக்கு இதுமாதிரி எரிஞ்ச சரித்திரமே கிடையாது. இன்னைக்கு என்னவோ எங்க அதிர்ஷ்டம் தெரியல, அடுப்பு கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது என்னன்னு தெரியல. இதே மாதிரி நீங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு என்ன பண்ண முடியும் மக்களே. அது நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல மட்டும் தான் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து ஊற்றி அருமையாக காஞ்சி நிற்குது. அந்த கேப்பில் வெங்காயத்தை அரிஞ்சிட்டுனா அப்படியே நம்ம வேலையை பக்காவாக ஸ்டார்ட் பண்ணலாம். தினேஷ் வெங்காயம் தோல் உருவா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து பக்கா கொதிச்சிச்சு. நம்ம கடையிலேருந்து வாங்கின வந்த அருமையான பல்லாரி வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடி சக்கா, எண்ணெய் அருமையாக கொச்சிங்கிறாரியா. என்ன சார் வேலை பட்டு பட்டு அருமை. வாங்கிட்டு வா வா வா, தக்காளி வா. விட விட பட்டு பட்டுன்னு வேலை முடியும். டேய் ஒரு பார்த்தாப்பா இதோ பார்த்தா போடா. இந்த விட்டு வேற ஒருத்த போ. இப்படி வந்து உக்காரா கரெக்டாக அந்த கேப் மாதிரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயம் வந்து வேற லெவலில் கொச்சினுக்குது. அந்த டைம்ல வந்து வெங்காயம் கத்துது பட்டை லவங்கத்தை வந்து அருமையாக உள்ள போட்டுக்கலாம். சோம்பு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து அந்த அனல்ல வந்து பக்கா கொச்சிங்குது. சவுண்டு கேட்குறீங்களா? கொஞ்சம் கேட்டுக்குங்க.
ஐயோ இது இந்த கொதி சவுண்ட் எப்படி, இந்த டேஸ்ட் வேற லெவல்ல இருக்காதா? நீ உரிய வேண்டியதான் வீடியோ.
தலைவனை அத்து தரமான சோறு கிடைத்த ஆச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்தா சாப்பிடு, நல்லா இருக்கும் சாப்பிடு. வெங்காயம் அருமையா பொன்னிறமா இருந்துச்சு. அடுத்தது வந்து நம்ம நாட்டு தக்காளி உள்ள போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டு தக்காளி உள்ள போட்டாச்சு. இப்போ வந்து அந்த தக்காளி குழத்துக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். வெங்காயம் டேஸ்ட் எப்படி பக்கா இருக்கும் போல்தா, பக்கான் டேஸ்ட்ல இருக்கும் போல்தா. கோயம்பேட்டு மார்க்கெட்ல இருந்து காலைல வண்டியில வந்து இறங்கின பச்சை மிளகாய், 10 ரூபா குத்து வாங்கின அந்த மஞ்சாத்தூள், ஒரு இதுல
வெகத்தீனி
வெகத்தீனில இது பக்கா இருக்கும் போது டேஸ்ட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து நல்லா குழைத்து கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். டேஸ்ட் பாருடா. என்னதுடா? ஏய் மறுபடியும் மறுபடியும் மூடுறா, அது எடுண்டா.
மூடக்கூடாதுடா.
மூடு.
அதான் மூடக்கூடாதுடா.
ஏய் வீரே வீரே, இது ஃபர்ஸ்ட் வந்து எடுண்டா.
நீ போ.
ஆ
ஒரே 1 2.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமா வந்து வந்து இது எப்படி இதுன்னு பார்க்கலாம். ஓ நோ, வந்து தீஞ்சு பாசம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அத்து நல்லா போய் கறியாடா, கறி போட்டு அதை மேனேஜ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாவா?
ஒன்னே காலம் கிடையாது. இந்த வாட்டி வந்து பக்காவான டேஸ்ட்ல இருக்கும்.
அடி புஷ.
ஒன்னாவது என்ன ஸ்மெல்லா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலைல போயிட்டு வந்து கஷ்டப்பட்டு வாங்கின அந்த 1 கிலோ சிக்கன் கறி.
போடு.
இதுனா பிரியாணி மாடு கட்டி போட்டு வந்து அந்த கலர் ஆச்சு.
இதானே பிரியாணி மசாலா? தண்ணி லைட்டா ஊத்தணும்டா.
கறி போட்டாச்சு. அத்தைதான் வந்து 10 ரூபா கடல ஆச்சி தனி மிளகாத்தூள்.
முடிய போகுதுடா டேய். தண்ணி தண்ணி
இதுனா
தண்ணி குடிக்கிட்டியா?
மறுபடியும் 10 ரூபா எக்ஸ்ட்ரா குத்துவாங்க அந்த பிரியாணி மசாலா.
சொல்றது கேளுடா. டேய், ஊற வச்சதுக்கு அப்புறம் தானே அது தண்ணி ஊத்தி லைட்டா அதை ஊற வைக்கணும். தண்ணியை
வாவ், பக்கா பக்கா. வியாபாரியா
மாடு தான் எப்படா வந்து டீஷர்ட்டா?
டீ ஷர்ட் எப்போ வந்து சொன்ன மாதிரியா?
போடா.
என்னடா தயிராடா வியாபாரி?
ஏய், இல்ல இல்ல, முதல்ல ஊற வைடா.
தண்ணி போதுமா?
போதும்டா, மூடு.
ஐயோ ஏய் உன்னா தண்ணி ஊத்துறா.
டேய், தண்ணி ஒண்ணு ஊத்துடா. ஏய், போதும்டா, போதும்டா, லூசு.
ஐயோ டேஸ்ட் என்னப்பா பண்ணுவேன், வீட்டு போயிடுவீங்க.
எவ்வளவு தண்ணி ஊத்த சொல்றா?
ஐயோ இப்படி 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 வா வியாபாரி.
ஓ
டேஸ்ட் பார்த்தனா மெய் வந்துடுவா பாத்தீங்க.
நீ சித்தப்பா செருப்பால அடி போடு. எனக்கு தெரிஞ்சு கடாய் குத்துங்க செருப்பால அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வியாபாரி வியாபாரி. அடுத்தது நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கிய தயிர்.
இது
உயிரா மாரி.
நான் சொல்லிட்டேன் பெரியா.
தண்ணி அதிகம் போயிடுச்சு. வியாபாரி டேஸ்ட் பக்கா டேஸ்ட் அதான்டா.
தண்ணி இதுவாகல.
அங்க இப்ப தண்ணி ஊத்தா. தண்ணி எங்க?
இப்ப தண்ணி ஊத்துறா, அரிசிக்கு தேவையான தண்ணி ஊத்திடுறா.
தண்ணி ஊத்துறா. இப்போ அரிசிக்கு எவ்வளவு தண்ணி பாரு.
டேய் டேய் டேய்
எவ்வளவு கிலோ அரிசியா?
1 கிலோ அரிசி.
அவன் வந்து ஒரு சின்ன கிளாஸ்ல 5 டப்பா ஊத்துனான்.
அப்ப இதுல ஒரு
டேய் 4 ஊத்துறா.
சரி, தோராயமா ஊத்தி பாக்கலாம்.
ஏம்பா 2 மணி உள்ள எதுவுமே கொத்தெல்லாம் விட்டு வச்சுனம்பா.
மூணா?
போடு போடு. ஏ அது சூத்து சரியில்லை, நோண்டிட்டே இருக்க முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கறி எல்லாம் போட்டு ரொம்ப நேரம் ஆகுது. எப்படி இதுன்னு போய் பார்த்துடலாம். ஆ கைட்டு எத்தா. சூப்பர்
துன்றா இது.
ஓகேவா?
வெந்துச்சுங்க. வேண்டுப்பா, லைட்டாக வந்து போச்சு.
அப்ப இப்ப போட்டுடுறா, அரிசி மட்டும் போறோம்.
கடையில் 80 ரூபா ஊற்றுவான இந்த அருமையான பாஸ்மதி அரிசி.
ஒரு 4 ஊத்தலாம், 3 ஊத்தலாம்.
எங்க வியாபாரி வராங்க.
தண்ணி ஒரு சொம்பு ஊத்து குமாரா.
ஆஹா ஆஹா, ஏன் போதுமா?
போதும்.
மூணு மூணு கரெக்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசிலாம் போட்டாச்சு. பக்கா முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல சுவையான சுட சுட chicken biryani ready. Hello friends, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. இப்போ திறந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அடாடா வியாபாரியா செட்டிங்கா இருக்குமா? இது புடுறா. ஓய்
லாஸ்ட்ல டம் போட்டா கரெக்டா இருந்தா பாரு, கை வச்சு பாரு.
வியாபாரி எடா அரிசிடா.
வெந்திருக்காது ஒண்ணுமா.
இந்த டம்ப் போட்டுடலாமா? அந்த டம்ப் போட்ட கட்டிடும்.
தம்பி எப்படி கூட முடியாமடா.
என்ன பாரு, முக்கால். ஏ சூடாக போட்டுக்காதடா. ஆஹா ஆமா ஆஹா.
ஆஹான்றா டேய், சிக்கன் பிரியாணி எங்க தரான்? இதே மாரி கஷ்டப்படுறான். அதுக்குன்னா நீங்க வீடியோ பார்க்கணுமா பார்க்க கூடாதான்னு உங்களுக்கே தெரியல. எல்லாரும் தள்ளி விட்டுறீங்க.
நல்ல நெருப்பு போறேன்.
தம்முலாம் போட்டு நல்லா பக்காகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நெருப்பு இப்படிலாம் ஆட்டோன்னே எடுத்து சாப்பாடை டேஸ்ட் பண்ண வேண்டியதான். வேற லெவலில் வியாபாரி அடுப்புற ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹலோ காய்ஸ், தம்மு கம்முலாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் மேலே ஆகி போச்சு. இப்போ டம்மு எடுத்துட்டு நம்ம கொட்டி நம்ம அலப்பறைய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். சாப்பாடு எப்படி இதுன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் டேஸ்ட் சொல்லிடுறேன் மக்களே.
எல்லாம் அப்படியே தூக்க
டேஸ்ட் பார்க்காங்க.
போய் தேங்காய் எடுத்துனா போ, தேங்காய் எடுத்துனா போ.
சாப்பாடு பயங்கரமா இருந்து போச்சு. கொட்டி நம்ம ஆசை தீர்த்துக்க வேண்டியதுதான். அது சொல்ல வார்த்தை கிடையாது, நோ வேர்ட்ஸ். சாப்பிட்டு இதோ கொஞ்ச நேரத்தில் டேஸ்ட் சொல்லிடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுலாம் அப்படியே பக்காவாக செஞ்சு கிஞ்சி மொத்த வேலையும் முடிச்சாச்சு. இப்போ எடுத்து அப்படியே வாயில கொட்டி டேஸ்ட் வேற லெவலில் பார்க்க வேண்டியதுதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்து ஆக்கி வேற லெவலில் டம்முலாம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அப்படியே ஒரு எடுத்து வச்சு டேஸ்ட்டை வேற லெவலில் பார்க்க வேண்டியதுதான். அலப்புற ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. ரொம்ப டேஸ்ட் கறி நல்லா வந்துக்குதுங்க. சாப்பாடு செஞ்சு வேற லெவலுங்க. ஞாயிற்றுக்கிழமை டைம்ல செஞ்சது நல்ல ஒரு இன்பமான, எல்லாரும் புத்துணர்ச்சியாக இருக்குது. எல்லாம் வந்து வாங்க சாப்பிடுங்களா?
ஏய் போதும் ஏந்திரி.
நல்லா சாப்பிடுங்கப்பா எல்லாரும்.
உன் பேச.
என்ன சூப்பராக இருக்குது கைவிட்டு எப்படி இது? 1 கிலோ சிக்கன் பிரியாணி ரொம்ப நேரம் கஷ்ட கஷ்டப்பட்டு வேற லெவலில் செஞ்சு முடிச்சு டம்முலாம் போட்டு வேற லெவலில் எடுத்துன்னு வந்து கொட்டி சாப்பிட்டோம். டேஸ்ட்டு வேற லெவலு. நீங்களும் இதுமாரி ஞாயிற்றுக்கிழமை டைம் வீட்டு இருக்கும்போதெல்லாம் வேஸ்ட்டாக பத்துன்னு தூங்கின்னு கிடக்காம இதுமாரி என்ன செஞ்சு கிஞ்சி சாப்பிட்டு நீங்களாம் நல்லா ஜாலியாக இருங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல்லு கில்லு எல்லாரும் தட்டுங்க. வாரம் ஆனால் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து சேரும். நன்றி.